மூர்த்தி நாயக்கன்பட்டி ஸ்ரீ சூடம்மாள் கோயில் உற்சவ விழா முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகில் உள்ள மூர்த்தி நாயக்கன்பட்டியில் எழுந்தருளி உள்ள நகிரி பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ சூடம்மாள் மாசி திருவிழா முதல் நாள் தர்ம கிணற்றில் அமைந்துள்ள பிள்ளையார் திருக்கோவிலில் தீப ஆராதனை தொடங்கி சூடம்மனுக்கு ஐம்பத்தோரு விதமான நெய், தேன், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. சின்னமனூர் சீப்பாலக்கோட்டை ரோட்டில் அமைந்துள்ள தர்ம கிணறு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தர்ம கிணறு அருள்மிகு ஸ்ரீ பிள்ளையார் திருக்கோயிலை அமைத்து எங்களின் மூதாதையர்களான நகரி வம்சகுலத்தினர் இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் கிணறு தோண்டி அந்த கிணற்றின் மூலம் பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் தாகத்திற்கு பயன்படும் வகையில் தண்ணீர் தொட்டி அமைத்து அனைவருக்கும் தண்ணீர் வழங்கியும் பசிப்பிணி நீக்கியும் வந்துள்ளனர். தொன்று தொட்டே பாரம்பரியமாக நடைபெற்று வரும் இத்திருக்கோயில் அருட்பணியில் இன்று வரை அன்னதானம் வழங்கி வருகின்றோம். இங்கு வருடந்தோறும் சித்ரா பௌர்ணமியன்று மதுரை அழகர் கோயிலில் நடைபெறும் திருவிழாவைப் போன்று வெகு விமரிசையாக நடத்தி வருகிறோம் என தெரிவிக்கின்றனர். அம்மன் வீதி உலா நடைபெற்றது. ஊர் பொதுமக்கள் திரளாக அம்மனை தரிசனம் பெற்றனர். இந்த நிகழ்ச்சியை நகிரி பங்காளிகள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஆட வந்தேன் அம்மாவே சூடம்மாவே.